தமிழ்நாட்டில் கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றது முதல் தற்போது வரை 3 முறை பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு உள்ளது. 2025-26ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் அடுத்த மாதம் 14ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளது. நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். இதற்கிடையே முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவை நாளை கூடுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அதிமுக மக்களுக்காகவே இயங்கும் என்று நம் இதய தெய்வம் அம்மா சூளுரைத்த அந்த வெற்றி முழக்கத்தை, கொள்கை பிரகடனத்தை செயல்படுத்திட நாம் அனைவரும் உறுதியேற்க வேண்டிய நாள்தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான சிறப்புமிக்க வெற்றி கூட்டணி அமையப் போகிறது என குறிப்பிட்டுள்ளார். அடிக்கடி தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதை கண்டித்தும், நேற்று 32 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்த சம்பவத்தை கண்டித்தும் ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். வேலை நிறுத்த போராட்டம் காரணமாக 700க்கும் மேற்பட்ட விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் படகுகளை கரையோரம் நிறுத்தி வைத்துள்ளனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை பெரும்பாலும் உயர்ந்த வண்ணமே உள்ளது. இந்த நிலையில் வார தொடக்க நாளான இன்று தங்கம் விலை சற்று உயர்ந்து உள்ளது. கிராமுக்கு 10 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 8055க்கும், சவரனுக்கு 80 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 64,440க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி 108 ரூபாய்க்கும், பார் வெள்ளி 1,08,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கேரளாவை சேர்ந்த மூத்த காங்கிரஸ் தலைவரும் திருவனந்தபுரம் தொகுதி எம்பியுமான சசி தரூர் கட்சி தலைமை மீது அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. சமீபத்திய பேட்டியில் கட்சிக்காக பணியாற்ற தயாராக இருக்கிறேன், ஆனால் அவர்களுக்கு விருப்பமில்லை என்றால் எனக்கு வேறு ஆப்ஷன்கள் உள்ளதாக சசி தரூர் கூறியிருந்தார். இதற்கிடையே சசி தரூரை வரவேற்க தயாராக இருப்பதாக கேரள மாநில சிபிஎம் கட்சி தெரிவித்துள்ளது. 2023-24 நிதியாண்டில் அமெரிக்க நிறுவனமான USAID இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து $750 மில்லியன் பட்ஜெட்டில் 7 திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திட்டங்கள் எதுவும் தேர்தல்கள் அல்லது வாக்கு சதவீத அதிகரிப்புடன் தொடர்பு உடையவை அல்ல என்றும் நிதி அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சிஸ் மூச்சுக்குழாய் அழற்சி காரணமாக கடந்த 14ஆம் தேதி ரோம் நகரில் உள்ள ஜெமெல்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். ஏற்கனவே நுரையீரலில் நிமோனியா பாதிப்பு காரணமாக சுவாச பிரச்சனையால் அவதியுற்று வரும் போப் பிரான்சிஸிற்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்பட துவங்கியுள்ளதாக சமீபத்திய மருத்துவ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஒரு வாரம் ஆகிவிட்ட நிலையில் தற்போதுதான் அவருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.